எந்த அளவுக்கு அஸ்வத்தாமன் அவர்கள் அடுத்து இன்னும் ஒரு 20 ஆண்டுகள் தமிழகத்துல இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக வருவார் என்பது அவருடைய பேச்சில் நமக்கு தெரிஞ்சது. ரெண்டாவது, ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருக்கின்றார் என்பதும் அவருடைய பேச்சு. அந்த 9 நிமிஷம் 9 முறை பேசுவது ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. அந்த பேச்சில் வெளிப்பட்டது எல்லாம் ஒரு நல்ல ஒரு மனிதருக்கான கூறுபாடுகள் எல்லாமே அதில் இருந்துச்சு. அதுவும் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அருமை சகோதரர் ராஜவேல் நாகராஜன் அவர்கள் சமீபத்தில் நம்முடைய தேசியவாதிகள் கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக ரொம்ப நெருக்கமாக பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய அந்த வட்டாரத்துல வந்து உலாவை கொண்டிருக்கின்றார். ராஜவேல் நாகராஜன் அவருடைய பேசும் தமிழா பேசு மிக முக்கியமான பல விஷயங்கள் நம்ம முன்னாடி வைக்குது. ஆனா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ராஜவேல் நாகராஜன் அவருக்கு இருக்கக்கூடிய திறமை ஒரு தனித்திறமை, யாருக்கும் இல்லாத நிறைய திறமைகள் அவருக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. காரணம், இன்னும் அது முழுமையாக வெளிப்படவில்லை என்பது என்னுடைய கருத்து. நிறைய உள்ள வச்சிருக்காருங்க, நிறைய பாதைகள் மாறி பயணிச்சிருக்கிறாங்க. இப்ப தேசியத்தின் பக்கம் இருக்க வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவெடுத்து இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க. எனக்கு ராஜவேல் நாகராஜன் அவர்களே ஒரு இன்டெலெக்சுவலாக ஒரு தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் அவருக்கென்று ஒரு தனி இடத்தில் இருக்க வேண்டும், எந்த ஒரு கட்சியும் சார்ந்து இருக்கக்கூடாது என்கின்ற பார்வை எப்பொழுதுமே ராஜவேல் நாகராஜன் அவர் மீது தொடர்ந்து நான் வைத்திருக்கக்கூடிய பாதை. நிறைய முறை தொலைபேசியில் என்கிட்ட பேசும்பொழுது அவரை டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இல்லை இதுதான் இந்த பாதையில தான் நீங்க போகணும். காரணம், ideas change the world. It is இந்த உலகத்தை நம்ம உன்னிப்பா பார்க்கும் பொழுது it is ideas that change society. அந்த ஐடியாஸ் உள்ள வந்துங்க அது ஒரு த்ரெட்டா வந்து அது ஒரு மூவ்மெண்ட்டா பில்ட் ஆகி அது ஒரு சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட்டா அது மாறி உருமாறி அதன் பிறகு சமுதாயத்துல மாற்றம் வரும். அந்த ஐடியா கொடுக்கிறவங்க ஒரு சிறிய அரசியல் என்கின்ற ஒரு வட்டத்துக்குள்ள அடைபடக்கூடாது என்கின்ற என்னுடைய எண்ணம். அது தொடர்ந்து அருமை சகோதரர் ராஜவேல் நாகராஜன் அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு பெரிய ஆளுமை மிக்க மனிதராக வருகின்ற காலத்துல தமிழக அரசியல் இந்திய அரசியல் வலம் வருவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அதே போல அருமை சகோதரர் கார்த்திக் கோபிநாத் அவர்களுக்கு இந்த அறிவுரை நான் சொன்னேன். இல்லை, நான் அரசியல் பாதையில் தான் பயணிக்க வேண்டும் என்கின்ற அவருடைய தீர்க்கமான தீர்க்கமான அந்த கோட்பாடிலும் ஏற்றுக்கொண்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே சேரலாம் என்று அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இன்னைக்கு ஒரு இடத்தை கொடுத்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான தலைவர். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, அந்த மேடையில கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆரம்பிச்சுங்க. 3 காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார். இதுவரை நம்ம இங்கே கொண்டு வந்து சேர்த்தவர்கள், இந்த நம்ம நின்று கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே நமக்காக பேசி கொண்டிருப்பவர்கள், அடுத்து நாம் பயணம் செய்ய வேண்டிய அந்த 20-30 ஆண்டுகள்ல பேசக்கூடியவர்கள், 3 பேரும் ஒரு மேடையில் அமர்த்தியிருப்பதுதான் நம்முடைய ஐயா சுப்பு அவர்களுடைய தனித்திறமைன்னு நினைக்கிறேங்க. அதுல கார்த்திக் கோபிநாத் அவர்கள் வருகின்ற காலத்தில் நிறைய கேட்பீங்க, பேசுவீங்க, பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு நிறைய அவருடைய பேச்சுக்களால் நிறைய தொந்தரவு செய்யப்பட்டவர். நான் எப்பொழுதுமே என்ன சொல்லுவாங்க, the price one pays for their honesty. இப்போ சுப்பு அவர்கள புத்தகத்தை படிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைகள் மாறி இருக்கார், ஏகப்பட்ட எல்லா வேலையும் செஞ்சிருக்காரு. அவர் செய்யாத வேலையை எனக்கு ஒரு குறிப்பெடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன், எத்தனை வேலை செஞ்சிருக்காருன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். அது 10 வேலையை தாண்டி விட்டது. அதனால அது எழுத வேண்டாம், அதை பேச வேண்டாம். ஆனால் கிட்டத்தட்ட வாழ்க்கையில 10 வேலைகளை தாண்டி தாண்டி ஒரு வேலை எடுக்கிறாரு, செய்யறாரு, அதை உதர்றாரு. காரணம், இவர்களுக்கும் அங்க இருக்கவங்களுக்கும் ஒரு மனக்கசப்பு, இவருடைய நேர்மைக்கும் அங்க இருக்கக்கூடிய சூழலுக்கும் ஒரு சின்ன ஒரு சண்டை. அதனால் விட்டு விட்டு திரும்ப அடுத்த வேலைக்கு போறாங்க. அந்த அவர் எடுத்திருக்கக்கூடிய வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு, செய்யாத எதுவுமே இல்லைங்க, எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. ஒரு சினிமா தயாரிப்பாளரோடு இருந்து பணப்பெட்டி எண்ணியிருக்காரு. அப்புறம் ஒரு தனியார் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரியிலிருந்து கேபிட்டேஷன் ஃபீ வசூல் பண்ற வேலையை எடுத்து பணத்தை கரெக்டாக எண்ணி பெட்டி பெட்டியா சேர்த்து கொடுத்துருக்கிறாரு. அதன் பிறகு ஒரு காஃபி கம்பெனியில மேனேஜரா சைக்கிள் எடுத்துட்டு காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் போய் எல்லா பக்கமும் காஃபி எல்லாம் வித்து அந்த வேலையை செஞ்சிருக்காரு. செய்யாத வேலையை இல்லைங்க, எல்லா இடத்திலும் வேலை செய்திருக்கின்றார். இதுல ஆச்சரியம் என்னன்னா, நம்ம நிறைய இடத்துல நினைப்போங்க, ஒரு ஒரு இடத்திலும் இவருக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சிந்தனைக்கும் வெளியே நடக்கக்கூடிய சிந்தனைக்கும் ஒரு சின்ன ஒரு கான்ஃபிளிக்ட், எட்டர்னல் கான்ஃபிளிக்ட் தான் சொல்லணும். சுப்பு அவர்களுடைய அந்த புத்தகத்தை, ஐயாவுடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது there is an eternal conflict with truth. அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உண்மையினுடைய வெளிப்பாடிற்கும் அவருக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த புறச்சூழல் இருக்கக்கூடிய உண்மையினுடைய வெளிப்பாட்டிற்கும் எப்பொழுதும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. அதை என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு தேடலாக சென்று கொண்டிருக்கின்றார். அது ரொம்ப ஆச்சரியமா இல்லை. இன்னைக்கு இளைஞர்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் சொன்னா தான் இந்த புக்கு விற்கும், எனக்கு நல்லா தெரியுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழலுக்கு எனக்கு கபில் தேவ் அவர்களுக்கு, டீன் ஜோன்ஸ் அவர்களுக்கு, அதான் பாத்தீங்கன்னா அந்த பதிப்பாளர் எவ்வளவு சிறப்பாக போட்டிருக்காரு பாருங்க, வேற எதுவுமே எழுதல, திருப்பி பாத்தீங்கன்னா பக்காவா போட்டார். இந்திய ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போட்டியில் கபில் தேவிடமிருந்து கோப்பை எப்படி கைமாறியது என்பதையும் இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு குறிப்பா this cells. அப்படியா கபில் தேவா என்ன சுப்பையாவுக்கும் கபில் தேவுக்கு என்ன தொடர்பு, அவருக்கு எப்படி கையில கோப்பை வந்துச்சு, அதுக்காக தான் நம்ம புக் வாங்கி பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய பதிப்பாளரும் நிறைய மாயை பண்ணியிருக்கார். ரேர் பப்ளிகேஷன்ஸ்ல என்னெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்க முடியுமோ அதெல்லாம் நீங்க படிக்கும் பொழுது ஒரு ஒரு ஸ்டைலான ஒரு person, he comes across as a very stylish person. ஒரு சீரியஸான ஒரு இன்டெலெக்சுவல் என்பதை தாண்டி ரொம்ப ஸ்டைலா ஒரு மனிதர். அது ரொம்ப நகைச்சுவை எழுதியிருப்பார். நான் 30,000 பேர்த்துக்கு வந்து சேப்பாக் ஸ்டேடியத்தில் காஃபி போடுறத வேலை, அதை பார்க்கறத வேலை, அந்த காஃபி எப்படி போடுறாங்க. அதன் பிறகு அது ஒரு பார்த்தீங்கன்னா டைடு டெஸ்ட் மேட்ச் 1987 இல்லைங்களாங்க ஐயா, tied test match tie ஆயிருச்சு. கபில் தேவுக்கு ஒரு கோப்பையை கொடுக்குறாங்க, டீன் ஜோன்ஸ்க்கு ஒன்று கொடுக்கணும், அவரு கொடுக்குற கோப்பை உடஞ்சி போச்சு. உடனே ஐயா என்ன பண்றாருன்னா கபில் தேவ் கொடுத்த கோப்பையை பிடுங்கிட்டு வந்துடுறாரு. அது திரும்ப டீன் ஜோன்ஸ் கொடுக்குறாரு. ஏன்னா அட்லீஸ்ட் இந்த டிவியில் அந்த கோப்பை கொடுத்த புகைப்படம் வர வேண்டும் என்று. இதெல்லாம் டென்ஷன்லாம் முடிஞ்சு அடுத்த நாள் பார்த்தா புகைப்படத்தை காணா, அதுக்கு எப்படி நான் சுத்தினேன் அந்த புகைப்படத்தை வாங்குறதுக்கு. ஸோ நீங்க முழுசா படிச்சீங்க அப்படின்னா ஒரு ஸ்டைலான ஒரு பர்சன், ஒரு ஸ்டைலா இருக்கிறார். ஒரு எல்லா விஷயத்தையுமே தன்னுடைய பாணியில ஸ்டைலாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர். நான் ஒரு ரொம்ப சீரியஸாக தாங்க பார்த்திருக்கேன். 4 இயர்ஸா வந்து ரொம்ப சீரியஸான ஒரு இன்டெலெக்சுவல். எனக்கு 2 பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செய்தி அனுப்பி கொண்டே இருப்பார்கள். ஒரு தனி மனிதனாக எனக்கு 2 செய்திகள் வரும். ஒன்று டாக்டர் HV Hande அவர், இன்னைக்கு 95 வயது, இதுவரை எனக்கு 113 கடிதம் எழுதியிருக்கார். 113 லெட்டர்ஸ் எனக்கு தனிப்பட்ட முறையில் எழுதியிருக்காருங்க. அது ஒரு புக்கா போடலான்னு தொகுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல நானும் அவருக்கு 113 பதில் திரும்ப போட்டிருக்கேங்க. அவர் வந்து எப்பொழுதும் எதை பார்த்தாலும் எழுதி அவருடைய அறிவுரை சொல்லி எழுதுவாங்க. அது கடிதமாக வரும். ஆனா சுப்பையாட்டிருந்து அது வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியா வரும். அது ஒரு 200-300 தாண்டி இருக்கலாங்க இன்னைக்கு வரைக்கும். ஒரு குறுஞ்செய்தியாக கரெக்டா 2 வரிதான் இருக்கும். ஒரு 7 வேர்ட்ஸ் அல்லது மேக்சிமம் 10 வேர்ட்ஸ்க்குள்ள அன்று நடக்கக்கூடிய அரசியலோ அல்லது நாங்கள் எடுத்த முடிவோ, நாங்கள் இதை செய்திருக்க கூடாது அல்லது செய்திருக்க வேண்டும், அது ஒரு அறிவுரையா கரெக்டா டான் ஒரு மெசேஜா போட்டு அதை வந்து ரொம்ப ஒரு தொந்தரவு இல்லாம நீட்டா அதை அனுப்பிச்சுட்டுருவார். ஆனா அவருடைய கருத்து வந்து அந்த 2 வரிகளை படிக்கும் பொழுதே அவர் கிட்டத்தட்ட ஒரு புத்தகத்தில் நமக்கு சொல்வது போல ஆழமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சீரியஸான பர்சன். நான் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை சுவைத்து அனுபவித்து மிக நன்றாக நண்பர்களோடு சந்தோஷமாக ஆடி பாடி சுற்றி திரிந்து முழுவதுமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு 73 வயதில் இங்கு அமர்ந்திருக்கிறார் என்று தான் நான் சொல்ல வேண்டும். இன்னும் வாழ்க்கை பெரிதுங்க, என்ன நிறைய இருக்கு அவருக்கு. He will live a long time. காரணம், அந்த திராவிட மாயை 3 பதிகமா போட்டிருக்கோம். ஆங்கிலத்தில் திராவிட மாயை பப்ளிஷ் பண்ணியாச்சு. இன்னைக்கு அவருடைய சுயசரிதையினுடைய முதல் பாகம். ஆனால் 1995க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட நமக்கு 29 ஆண்டுகள் இருக்கு. அதை எத்தனை எபிசோடா போட போறாங்க, 1 2 3ன்னு தெரியல. இன்னும் நிறைய பேசுறாங்க. அடுத்த கட்ட இளைஞர்களை குரூம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாடு வாசகர் வட்டத்துல முதுமையானவர்கள், நம்முடைய முதியவர்கள் இங்க இருக்கிறாங்க, நமக்கு அனுபவம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இளையவர்கள் இன்னைக்கு சுப்பையாவுடைய ஃபேன்ஸா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து தமிழ்நாட்டில் அது இம்பாசிபிள். இன்னைக்கு ஒரு அஸ்வத்தாமன் அவர்களாக இருக்கட்டும், கார்த்திக் கோபிநாத் அவர்களாக இருக்கட்டும், ராஜவேல் நாகராஜன் அவர்களாக இருக்கட்டும், அவர்களும் அதே ஈடுபாடோடு சுப்பையா அவர்களை கொண்டாடுவது பெரிய விஷயம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.